ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னம்மா நீங்க எப்ப பார்த்தாலும் பழைய சோறு ஊறுகாய் தானம்மா, வேற எதுவும் எனக்கு காலையில் டிஃபன் இல்லையாம்மா? போங்கம்மா நீங்க என்று சத்தம் போட்டான் வாசு. வாசுவை பள்ளிக்கு அழைத்து செல்ல வந்தான் பாஸ்கர் என்ற வாசு. வாசுவும் பாசுவும் நண்பர்கள். வாசு பேசுவதை கேட்டுவிட்டான் பாஸ்கர். ஆனால் வாசு எதுவுமே தெரியாதது போல் இருந்து கொண்டான். வாசு இருவரும் பள்ளிக்கு சென்றனர். பாஸ்கரின் அம்மா அணுவுக்கு சில நாட்களாகவே கைகால்களில் வலி இருந்து கொண்டிருக்கின்றது. வாசுவின் அப்பா அரவிந்த் ஒரு கம்பெனியில் மேனேஜர். அவர்களின் ஒரே மகன்தான் பாஸ்கர். வாசுவும் பாஸ்கரும் சிறந்த நண்பர்கள். வீட்டில் நடப்பது எதுவும் வாசு பாசுவிடம் சொல்லவே மாட்டான். வாசுவின் அப்பா ஆறுமுகம் டீக்கடையில் தான் வேலை செய்கிறார். வாசுவின் அம்மா ஆனந்தி ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஆனால் நன்றாக சமைப்பார். அப்பொழுதுதான் பாஸ்கருக்கு ஒரு யோசனை தோன்றியது. மாலை வீட்டுக்கு வந்தான் பாஸ்கர். மா, நான் சொன்னா நீங்க கேட்பீங்களாம்மா என்று கேட்டான் பாஸ்கர். என்னப்பா பாசு, சொல்லுப்பா என்றாள் அம்மா அனு. மா, நீங்களும் இப்போ அடிக்கடி கைவலி கால்வலி என்று சொல்றீங்களேம்மா, உங்க உடம்பில் சத்து குறைவா இருக்கு என்று டாக்டர் சொல்கிறார். அப்பா உங்களுக்கு பழங்கள் காய்கறிகள் நிறைய வாங்கி தருகிறார். விட்டமின் மாத்திரைகளும் நீங்க சாப்பிட்றீங்க. இருந்தாலும் பெரிய அளவில் எந்த முன்னேற்றமும் இல்லையேம்மா. நாம இப்படி செய்தால் என்னங்கம்மா என்று கேட்டான் பாஸ்கர். எப்படி பாஸ்கர் என்று கேட்டாள் அம்மா அனு. நம்ம வாசுவின் அம்மா ஆனந்தி இருக்காங்கல்ல, அவங்க சூப்பராக சமைப்பாங்கம்மா. ஒரு முறை அவங்க வெஜிடபிள் பிரியாணி செய்திருந்தாங்க. வாசுவிடம் எனக்கும் ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விட்டாங்க. அது சூப்பராக இருந்துச்சுங்கம்மா. இப்போ நாம் ஆனந்தி அம்மாவை நம் வீட்டில் சமைத்து கொடுக்க கூப்பிடலாமாம்மா என்று கேட்டான். அவங்களுக்கும் டைம் பாஸ் ஆகும், உங்களுக்கும் கை கால் வலி சீக்கிரம் குணமாகுமேம்மா என்று கேட்டான் பாஸ்கர். ஆமாம் பாசு, ஆனால் வாசுவின் அம்மா ஆனந்தி இதுக்கு சம்மதிக்கணுமே. அது போக உன் அப்பாவிடம் வேற நான் கேட்கணும் இல்லையா என்றாள் அம்மா அனு. சரிங்கம்மா, நீங்க அப்பாவிடம் கேட்டுவிட்டே சொல்லுங்கம்மா என்றான் பாஸ்கர். இரவு கணவர் அரவிந்திடம் மகன் வாசு சொன்னதை சொன்னாள் அனு. ரொம்ப நல்ல ஐடியாம்மா அனு. நானே நம் வீட்டு சமையலுக்கு பாத்திரம் தேய்க்க எல்லாம் ஆள் ஏற்பாடு செய்யணும் என்று நினைத்திருந்தேன் அனு. நீ வாசுவின் அம்மாவை கூப்பிட்டு பேசு. காலையில் அவங்க சம்மதிச்சாங்கன்னா நாளை காலையிலிருந்தே அவங்க சமைக்க வர சொல்லிடு அனு என்றார் கணவர் அரவிந்த். மறுநாள் காலை வாசுவின் அம்மா ஆனந்தியை அழைத்து பேசினாள் அனு. வாசுவின் அம்மா, அம்மா, என் கணவருக்கும் என் மகனுக்கும் சாப்பிட ஏதாவது சமைச்சு கொடுத்துட்டு அப்புறம் வரலாங்களாமா என்று கேட்டாள் வாசுவின் அம்மா ஆனந்தி. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஆனந்தி, நம் வீட்டில் காலை 6 மணிக்கே நீங்கள் வந்துடுங்க. காலை காப்பி, டிஃபன் சாப்பாடு, இரவு டிஃபன் எல்லாமே நீங்கள் தான் செய்து தரணும். நீங்கள், உங்கள் கணவர், உங்கள் மகன் வாசு எல்லாரும் காப்பி, டிஃபன், சாப்பாடு எல்லாம் இங்கேயே சாப்பிட்டு கொள்ளலாம் ஆனந்தி என்றாள் பாஸ்கரின் அம்மா அனு. அப்படிங்களா, சரிங்கம்மா, இதோ நான் என் கணவரிடம் சொல்லிட்டு வந்துடுறேங்கம்மா என்றாள் ஆனந்தி. பாஸ்கரின் வீட்டில் அன்று காலை டிஃபன் பூரி மசால் இட்லி சட்னி செய்தாள் ஆனந்தி. ஆஹா, பூரி மசால் இட்லி சட்னி சுவை மிகவும் அருமையாக இருக்கிறதே என்றனர் பாஸ்கரின் அம்மா அனு, அப்பா அரவிந்த் இருவரும். வாடா வாசு, நாம் இருவரும் சாப்பிடலாம் என்றான் பாஸ்கர். வாசு பாசு இருவரும் பூரி மசால் இட்லி சட்னி சாப்பிட்டனர். டேய் வாசு, இன்று தாண்டா எனக்கு சூப்பர் டிஃபன் என்றான் வாசு. தேங்க்ஸ்டா வாசு என்றான் வாசு. இனிமே தினம் தினம் இப்படித்தான் என்றான் வாசு. டீக்கடையில் இருந்து வந்தார் ஆனந்தியின் கணவர் ஆறுமுகம் 10 மணி அளவில். இருவரும் ஆனந்தியும் அவள் கணவர் ஆறுமுகமும் சேர்ந்து டிஃபன் சாப்பிட்டனர். டிஃபன் பரிமாறினாள் வாசுவின் அம்மா அனு. நீங்கள் கூச்சப்படாமல் சாப்பிடுங்கம்மா, நீங்களும் கூச்சப்படாம சாப்பிடுங்க ஆறுமுகம் என்றார் பாஸ்கரின் அப்பா ஆல்வின். சரிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கம்மா என்றனர் இருவரும். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.